எங்களிடம் பக்ரீத் கிடா ஏழு இருக்குங்க. விருப்பப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட இடம் வந்து தொட்டியம், திருச்சி டிஸ்ட்ரிக்ட் தொட்டியம். ஒவ்வொரு கடாயும் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோ வரலையும் இருக்குங்க. இன்னும் பல்லு போடல, ஒரு வருஷத்துக்கு கிடா. பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஃபோன் பண்ணுங்கள். ஏழு இருக்குங்க, ஏழு செம்பிளி இருக்குங்க. எல்லாம் கை வளர்ப்பு தாங்க. எல்லாம் ஒரு வருஷத்து குட்டிங்க. இது ஒன்றுக்கு மட்டும் கொம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஏழு செம்பிளி இருக்குங்க. லைவ் வெயிட் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோங்க. இடம் வந்து தொட்டியம், திருச்சி டிஸ்ட்ரிக்ட். உங்களோட செல் நம்பர் தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி நாலு இருபத்தி மூணு அறுபத்தி அஞ்சு. ஒரு கொடியாட்டு க கெடா வேறு இருக்குங்க. யாராவது தேவைப்படுறவங்க அந்த இதுவும் இது பண்ணலாங்க. கொடியாட்டு கெடா. இது லைவ் வெயிட்டு நாற்பத்தி ஆறு கிலோ இருக்குங்க. இப்போ தான் பல்லு போட்டிருக்குங்க, ரெண்டு பல்லு. எங்களிடம் செம்பிளி இருக்குங்க. மயிலம்பாடி பக்ரீத்துக்காக வளர்க்குறோம். ஒரு ஏழு குட்டி இருக்குங்க. இடம் வந்து தொட்டியம், திருச்சி டிஸ்ட்ரிக். தொட்டியம், திருச்சி டிஸ்ட்ரிக்கு. ஏழும் கை வளர்ப்புங்க. வாழை வயலில் மேய்ச்சி வளர்த்ததுங்க. ஏழு இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க செல் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். செல் நம்பர் தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி நாலு இருபத்தி மூணு அறுபத்தி அஞ்சு. லைவ் வெயிட்டு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு வரலையும் இருக்குங்க. எல்லாமே சராசரி ஐம்பத்தஞ்சு தாங்க. இப்போ வந்து ஒன்று ரெண்டு மட்டும் கம்மியாக இருக்குது. அதான் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு. மொத்தம் ஏழு கேடாக இருக்குங்க. ஒரு கொடியாட்டு கெடாயும் இருக்குது.
செம்பிளி தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். இடம் தொட்டியம், திருச்சி டிஸ்ட்ரிக்ட். இந்த கடாய்க்கு கொம்பில் லைட்டாக தான் வந்துருக்குங்க. இந்த ஒரு இதுக்கு மற்ற ஏழுக்கும் இதாக இருக்குங்க. இடம் வந்து தொட்டியங்க. கொடியாட்டு கடை இருக்குங்க. லைவ் வெயிட் வந்து நாற்பத்தி ஆறு கிலோ. தேவைப்படுறவங்க இந்த செல் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். செல் நம்பர் தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி நாலு இருபத்தி மூணு அறுபத்தி அஞ்சு. இன்னொரு செல் நம்பர்
எழுநூற்றி அறுபது முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி ஒம்பது எழுபது.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இது பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில். தொட்டியத்தில் எங்கன்னு சொல்லி லொக்கேஷன் அவர் சரியாக சொல்லலை. இருந்தாலும் அவர் ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கிறாரு. ஒன்றுக்கு ரெண்டு ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் திருச்சி பக்கம் தொட்டியம் பக்கம் எங்கே இருக்கிறீங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கரெக்டாக லைவ் லொக்கேஷன் அனுப்ப சொல்லி பார்த்துட்டு போங்க. ஏழு ஆடு இருக்குது. நீங்கள் போகும்போது வரைக்கும் எத்தனை ஆடு விற்கிது என்னன்னு தெரியல. அதனால் எத்தனை ஆடு இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே போங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஆடு வாங்க போகிறதா இருந்தால் முதல்ல ஃபோன் பண்ணிவிட்டு ஆடு இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு லைவ் லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்துருங்க. நான் நேரில் போகல, அதனால் நீங்கள் நேரில் போய் உங்களுக்கு எது பிடிக்குதோ எது நல்லா இருக்குதோன்னு பார்த்து இன்ஷால்லா வாங்கிக்கோங்க. பீஸ் ரேட்டு கேட்டாலும் தரேன், இல்லை எடை போட்டு கேட்டாலும் தரேன் அப்படின்னு ரெண்டு வரையும் சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு எது தகுதியாக இருக்குதோ மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குதுன்னு பாருங்கள். நேரில் போய் பார்த்துட்டு பேசிக்கோங்க. விலை கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் அப்படியே பீஸாக இருந்தாலும் சரி, எடை போட்டு இருந்தாலும் சரி, அவர் ரேட் ஒரு சொல்லுவார். உங்களுக்கு மேக்ஸிமம் கட்டுப்படி ஆன அளவுக்கு நீங்கள் கேளுங்க. அண்ணன் குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்குன்னு ரொம்ப கம்மியாக நீங்கள் கேட்காதீங்க, அண்ணன் ரொம்ப அதிகமாக சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் பார்த்து என்ன பண்ணுமோ பேசி வாங்கிக்கோங்க. திருச்சி மாவட்டம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு, தொட்டியம் அருகில் இருக்கிறவங்களுக்கும் இந்த யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேக்ஸிமம் இந்த வீடியோ நம்ம முத முதல்ல நம்ம யூடியூப் சேனலில் போன வருஷமே அப்லோட் பண்ணோம் இவர் வீடியோவை. அதே மாதிரி தான் அண்ணன் வளர்த்துருக்கிறாரு. ரொம்ப நல்லா தெளிவாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ஐம்பது கிலோவுக்கு மேலேயே வரும்னு சொல்லியிருக்கிறாரு. மேக்ஸிமம் பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது. ஒரு நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். லைவ் வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கடா மட்டும் கொம்பு இல்லாத கிடாவும் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு ஆறு கிடா கொம்பு கடா இருக்குது. ஒரு கிடா மட்டும் கொம்பு இல்லாத கிடாவும் இருக்குது. கொம்பு இல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது வாங்கிக்கோங்க. கொடியாடு வச்சுருக்கிறாரு. ஒரு கிடா மட்டும் கொடியாடு வச்சுருக்கிறாரு. உங்களுக்கு அந்த நாட்டு கிடா கொடியாடு, அதுவும் ஒரு சில பேர் வெள்ளாடும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தேவைப்பட்டால் அதுவும் வாங்கிக்கலாம். இன்ஷால்லா நம்ம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து வர வீடியோக்களும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம போகிற வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதான்னு கமெண்டில் பண்ணுங்கள், எப்படி இருக்குதுன்னு. இன்ஷால்லா அடுத்த வர நாட்களில், அடுத்த வர காலங்களில், அடுத்த வர வீடியோக்களை எப்படி போடணும், என்ன பண்ணணும்னு அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஐடியா மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய என்ன கருத்தோ அந்த கருத்து பதிவு பண்ணுங்கள். ஆடு தேவைங்கிறவங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆடு வாங்கிக்கோங்க.